ஓகே, இன்றைக்கி நம்ம சொன்ன மாதிரியே வேறு எதுவும் வைக்கல பார்த்தீங்களா? நான் தான் திரும்ப திரும்ப பதிவு பண்ணுற விஷயம் என்னென்னா, நம்ம வந்து இதை தாண்டி ஒரு நம்பர் யோசிக்க மாட்டாங்க. தயவுசெய்து நீங்கள் நம்ம சொல்கிற மாதிரியே ஜீரோவையும் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், ரெண்டாம் நம்பரையும் முயற்சி பண்ணுங்கன்னு தான் நான் நேற்று சொன்னேன். அதே மாதிரி தான் ஆடிக்கிறாங்க, வேறு ஏதாவது மாற்றி ஆடிக்கிறாங்க கிடையவே கிடையாது. நம்ம நேற்றே தெரிஞ்சு போச்சு, வச்சா 200ன்னு வைப்பாங்க, இல்லைனா 0 2ன்னு வைப்பாங்க, அவ்வளோதான். இதை தாண்டி வேறு நம்பர் வராதுங்கிறது நமக்கு நல்லாவே தெரிஞ்சதுனால தான் நான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோவும் நாளைக்கு கண்டிப்பாக வரும், ரெண்டாம் நம்பரும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தா இன்றைக்கி அடித்த நம்பர் என்னங்க, சிம்பிளுங்க, 200 அழகாக அடிச்சு விட்டு போயிட்டாங்க. நான் தான் திரும்ப திரும்ப சொன்னேன். என்ன சொன்னேன்னா, இதை தாண்டி இந்த 3 கம்பெனிக்காரங்களும் ஒரே மாதிரி தான். அதே சொன்னேன், சி போர்டு கண்டிப்பாக வந்து நம்ம ஜீரோ அப்படி ரிட்டன் அடிப்பாங்க, மாற்றமே இல்லை, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்ட்டேன். நேற்றே சொல்லியாச்சு. நான் அதே மாதிரி 0வும் 2 நமக்கு கன்ஃபார்மாக வரும், வராமல் போகாது. ஏன்னா இதை தாண்டி அவங்க யோசிக்க கூட மாட்டாங்க. நான் தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்ல, மேலே கொடுத்துருக்காங்க 3 3 ரெண்டாம் நம்பர் 1 2 3 3 ரெண்டாம் நம்பர் கொடுத்தாங்க இல்லையா, அதே மாதிரி தான் 3 மூணாம் நம்பர் கொடுப்பாங்க, வேறு எதுவும் கொடுக்க மாட்டாங்கிறத நம்ம நேற்றே தெளிவாக சொல்லியிருந்தோம். இதை தாண்டி உங்களுக்கு ரிசல்ட் வராது. ஏன்னா நம்ம தான் ஒரு தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, நம்ம ஒவ்வொரு ட்ராவலையும் பார்க்குறோம் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்கள் கொடுத்துட்டு வராங்க அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே பார்த்துட்றோம்ல. அப்போ நம்ம திரும்ப திரும்ப என்ன சொன்னோம், இப்போ ஒரே மாதிரி தான் இருக்குங்க. நேற்று என்ன சொன்னேன், ட்ரா நம்ம ட்ரையல் நம்பர்லேயும் அதாவது 828ன்னு ஒன்று, 829 அப்படிங்கிற ட்ரையல் நம்பர் இருக்குது. அதே மாதிரி 728ங்கிற நம்பர் இருக்குது, 220 அப்படிங்கிற நம்பர் இருக்குது, 892ங்கிற நம்பர் இருக்குது. அப்போ தொடர்ச்சியாக நமக்கு வந்துக்கிட்டு இருந்த நம்பர் எல்லாமே என்ன வந்துச்சு, அதுதானே வந்துச்சு. 829, 728, 220, அதே மாதிரி 920 82. அப்போ எல்லாமே நான் என்ன சொன்னேன், கண்டிப்பாக எல்லாமே ரெண்டாம் நம்பர் பேஸாகவே வருது. அதே மாதிரி ஜீரோவுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக அந்த ட்ராவலில் இருக்கணும். அதுலேயும் குறிப்பாக சி போர்டில் ஜீரோ வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம ஓப்பனாகவே சொல்லியிருந்தோம். அதான் நடந்துச்சு. நீங்கள் என்ன தான் நீங்கள் சுற்றினாலும் இதை தாண்டி ஒரு ரிசல்ட் வராது. நம்ம சொன்ன மாதிரியே தான் வந்துச்சு. 200ங்கிற நம்பர் சும்மா தட்டி தூக்கிட்டாங்க. அருமையான மெத்தேடு. ரெண்டாம் நம்பர் நமக்கு திரும்ப ரிட்டன் அடிப்பாங்க, விடவே மாட்டாங்க. நம்ம நேற்றே திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருந்தோம், ரெண்டாம் நம்பர் திரும்ப வரும், திரும்ப வரும், திரும்ப வரும்னு நம்ம நேற்றும் அப்படி தான் சொல்லிட்டே இருந்தோம். ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருந்தால் எடுத்துக்கோங்க. தொடர்ந்து இவங்க இதை தான் ஆடுவாங்கங்கிற கணக்கு வச்சுருந்தோம். அதுதான் நடந்துச்சு. ஒரு அருமையான மெத்தேடு. ஏன்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஜீரோ தான் நம்பர் கன்ஃபார்மாக தெரிஞ்சுது. அதுலேயும் குறிப்பாக வந்து நமக்கு இந்த ட்ரா நம்பர், ட்ரையல் நம்பர் எல்லாமே ரெண்டாம் நம்பர் பேஸாக இருக்கிறதுனால மறுபடியும் நம்ம ரெண்டாம் நம்பர் கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். ஆக்சுவலாக வந்து 200ங்கிற நம்பர் எனக்கு டவுட்டில் தான் இருந்துச்சு. 200ங்கிறதே நேற்று வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. பட் அப்படி தான் வந்துச்சு நம்பர். சரி, இதெல்லாம் ஒரு நம்பர் வருமா அப்படிங்கிற டவுட்டில் நம்ம ரெண்டையும் ஜீரோவை மட்டும் கொடுப்போமே அப்படிங்கிறனால தான் நான் கொடுத்தேனே தவிர மற்றபடி 200 அப்படிங்கிற நம்பர் நேற்று நீங்களே போட்டு பார்த்து தான் தெரிஞ்சிருக்கும். ரொம்ப அழகாக சூப்பராக வந்து உட்காந்துருந்துச்சு. நானும் 200ங்கிற நம்பர் அழகாகவே மேட்ச் ஆகிருந்தது. சரிங்களா? நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். மறுபடியும் நீங்கள் அதை போட்டு பாருங்கள். போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா எனக்கு எப்படி பார்த்தாலும் நமக்கு இந்த 220க்கு நீங்கள் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது 200ங்கிற நம்பர் தான் நமக்கு வருது. நீங்கள் நம்ம நிறைய மெத்தட்ஸ் கொடுத்துருப்போம், 944, 917, அதே மாதிரி 947 அப்படிங்கிற நம்பர் நிறையா கொடுத்துருப்போம். அதெல்லாம் நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே வந்து நமக்கு 2020 தான் நமக்கு அதிகமாக கிடச்சிது. அதுதான் நானும் சொன்னேன், கண்டிப்பாக திரும்ப இந்த சி போர்டில் திரும்ப வந்து இந்த 3 2 அப்படியே பேஸை வச்சு நமக்கு தொடர்ந்து வந்துட்டு இருந்துச்சு இல்லையா. நம்ம எதனால் இந்த நம்பர் கரெக்டாக சொல்கிறேன் அப்படின்னா இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஏன் சொல்கிறேன்னா, ஒன்றுமே இல்லை, நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இந்த காரூணியா ப்ளஸ்லேருந்து எடுத்துங்க, இங்கே வந்து எங்களை காரூணியா ப்ளஸ்லேருந்து எடுத்துங்க, அதுக்கப்புறம் வரக்கூடிய நம்பர் எல்லாமே ஒரே ஃபார்மேட்டை திரும்ப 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 நமக்கு மென்ஷன் பண்ணிகிட்டே வர மாதிரி தான் இருந்துச்சு. நம்ம தெளிவாக அதை தான் சொல்லிகிட்டு இருந்தோம், சரிங்களா? அதுதான் தொடர்ந்து நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதை தான் நம்ம திரும்ப சொன்னோம். இது மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும், தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது நம்ம திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே வந்தோம். இங்கேருந்து ஆரம்பித்து மறுபடியும் இங்கே, இங்கேருந்து ஆரம்பித்து மறுபடியும் இங்கே, இந்த கரெக்டாக 4 ட்ரா 5 ட்ரா நமக்கு 4 ட்ராங்கிற போது, அதாவது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு காருண்யா ப்ளஸ்ஸை விட்டுருங்க. காருண்யா ப்ளஸ் இந்த மாதம் ஆடினாங்க, இந்த வாட்டி ஆடிருக்காங்க காருண்யா ப்ளஸ். அதுக்கப்புறம் வந்து சொர்ண கேரளா சொல்லும் போதே நான் என்ன சொன்னேன், சொர்ண கேரளாங்கிறது நமக்கு மறுபடியும் இதில் ஜாயிண்ட் கூட்டு ரெண்டு சேர்ந்த மாதிரி ஒரு நம்பர் வரும்னு அது வந்துருச்சு, 0 வச்சுட்டாங்களா. அதுக்கப்புறம் நமக்கு சொர்ண கேரளா முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம இதில் என்ன சொன்னோம், திரும்ப வந்து இதே மாதிரியான மெத்தடை மறுபடியும் ஃபாலோ பண்ணுவாங்க. அடுத்து சம்ருதின்னு ஃபாலோ பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பாக்கியதரா. இந்த 4 ட்ராவுமே நமக்கு இந்த மாதம், போன மாதம் 3 ட்ரா இருந்துச்சு, 4 ட்ரா இருந்துச்சு, இந்த மாதம் 4 ட்ரா நமக்கு இருக்குது. மறுபடியும் வந்து நமக்கு பாக்கியதாராவோட நமக்கு முடியுது. அப்புறம் ஸோ எஸ்எஸ் கம்பெனி வந்து வேறு மாதிரி ஆடுவாங்க. அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து தனலட்சுமி, தனலட்சுமிக்கு அப்புறம் காருண்யா ப்ளஸ் மறுபடியும் அதே மெத்தடை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. இது தொடர்ச்சியாக கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுதான் நடந்திருக்கு. நேற்று நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக 0க்கான வாய்ப்பும் 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பும் திரும்ப வராமல் போகாது. திரும்ப திரும்ப நம்ம தான் சொல்லிட்டு வந்தோம், கண்டிப்பாக அது மேட்ச் ஆனால் நீங்கள் எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக வரும். ஏன்னா அவங்க மாற்றி ஆட மாட்டாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா ஒரு கம்பெனிக்காரங்க ஒரு மாதிரி ஆடுறாங்க, இந்த மாதம் பூரா போன மாதம் பூராமே எப்படி ஆடினாங்களோ அதே மாதிரி இந்த மாதம் பூராமே சொல்லி வச்ச மாதிரியே ஆடுறாங்க. காரணம் என்னென்னா இதுதான் நம்ம திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன சொல்கிறேன்னா இப்போ திரும்ப என்ன சொல்கிறாங்க பாருங்க. இப்போ நான் வந்து சொல்ல போகிறேன், நீங்கள் வந்து எல்லோரும் நினைப்பீங்க ரேண்டமாக தான் வந்து ஒரு நம்பர் அடிக்கிறாங்க அப்படின்னு. நான் சொல்லுவேன், அப்படியே சொல்ல மாட்டேன். ரேண்டமாக கண்டிப்பாக அடிக்கவே மாட்டாங்க, அடிக்கவே முடியாது. இங்கே பாருங்கள், இப்போ அடிக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நேற்று அடித்தது இதே மாதிரி இன்றைக்கி அடிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா 3 0 கரெக்டாக வச்சுருக்காங்களா? இங்கே 3 0 கரெக்டாக. இது எப்படி ரேண்டமாக வரும்? வரவே வராது. பிளானிங் இல்லாமல் இந்த நம்பர் வராது. அதனால தெளிவாக சொல்கிறேன். இதை எப்படி தொடர்ச்சியாக 3 ட்ரா வரிசையாக ஒரே மாதிரி வருமா அப்படின்னா வராது. அப்போ இதில் ஏதோ இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ கேஎலை பொறுத்த வரைக்கும் ரேண்டமாக வைக்கவே கிடையாது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், ஏற்கனவே ஒரு வாட்டி நமக்கு இந்த ஒரு கேரளாவில் ஒரு மாநிலத்தில் வந்து ஒரு இந்த மலைச்சரிவு சரிஞ்சதுக்கப்புறம் அது ரொம்ப நஷ்டமாயிருச்சு. அதுக்கு இந்த பம்பர் விழுந்தப்போ அதே மாவட்டத்துக்கு விழுந்து அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா. அதெல்லாம் சொல்லக்கூடாது யூடியூப்பில். பட் அந்த மாதிரி நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அந்த மாதிரி வந்து மறுபடியும் நமக்கு என்ன சொல்கிறேன்னா இந்த கேஎலை பொறுத்த வரைக்கும் ரேண்டமாக அடிக்கிறது கிடையவே கிடையாது, நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதனால தான் நான் வந்து உங்களுக்கு ப்ரூஃபோட காமிக்கிறேன். இப்போ நேற்று சொன்ன மாதிரி தான் இன்றைக்கி சொல்கிறேன். நேற்று நான் தான் சொல்கிறேன், இந்த 3 2 வந்துச்சு, இதே 3 2 இங்கே 3 0 கீழே வரும்னு நான் சொன்னேன்னா இல்லையா? தொடர்ச்சி அவங்க கண்ணு முன்னாடி வந்துருச்சா இல்லையா?
தொடர்ச்சியாக நான் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே தொடர்ந்து வந்துருச்சா இல்லையா? அது மாதிரி தான் நானும் சொல்கிறேன். இப்போ எப்பயுமே வந்து ரேண்டமாக வந்து அடிக்கிறாங்கன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது, கணக்கு இருக்குது. கணக்கு இல்லாமல் எதையுமே செய்ய மாட்டாங்க. ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுன்னு தான் சொல்லுவாங்க இல்லையா? அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா இருக்குது. அப்போ நம்ம அதை வந்து நம்ம இன்னும் ரொம்ப தேடுதல் வேட்டையில் போட்டோம்னா இன்னும் கூட ஈஸியாக எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கான முயற்சிகளை நம்ம கண்டிப்பாக தொடர்ந்து செஞ்சுட்டே வருவோம். இந்த அனுபவத்து மூலமாகவும் எடுக்க முடியும், இல்லை வேறு ஏதாவது மெத்தேடு மூலியமாக அதை எடுக்க முடியும். சரியா? இப்போ நம்ம இதுக்கு என்ன நாளைக்கு என்ன வரலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். நாளைக்கு இன்றைக்கி வந்துருச்சு, இப்போ 200ன்னு வந்துருச்சு. இப்போ நாளைக்கு என்ன வரலாம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு திரும்ப வந்து 0க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். நாளைக்கும் 0 வரக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் இருக்குது, அது என்னங்கிற தெளிவாக சொல்லிடுறேன். சரியா? ஆனால் திரும்ப சொல்கிறேன்னா நம்ம சொல்லக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அதான் சொல்கிறேன், திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன்னா பேட்டர்னை கவனமாக பார்த்தீங்கனாலே உங்களுக்கே புரிஞ்சுட்டு இப்படி தான் ஆட போகிறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கவே வேண்டாம். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். இப்போ நாளைக்கு இங்கே 0 வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஆக்சுவலாக 0 0ன்னு வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லைன்னா சொல்ல முடியாது. சரியா? பட் அந்த மாதிரி வரக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு நம்பர் கொண்டு வரேன்னா அது கணக்கில் வராமல் அது மேட்ச் ஆகாமல் கொண்டு வர முடியாது. இல்லைன்னா உங்களுக்கு இவ்வளோ உறுதியாக இந்த மாதிரி தான் ஆடுவாங்க அப்படின்னு எப்படி சொல்கிறேன்னா அந்த அனுபவமும் கொஞ்சம் இருக்கும், அது போக ப்ளஸ் நமக்கு கணக்கும் கொஞ்சம் இருக்குது. சரியா? அப்போ நாளைக்கு என்ன வரலாம்? இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க? ஒன்றும் இல்லை, சிம்பிளாக கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன கொடுத்தாங்க? 068. ஓகேங்களா? அது போக நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 200. சரிங்களா? அது போக நமக்கு போன வாரம் என்ன அடித்தாங்க? சம்ருதியில் என்ன கொடுத்தாங்க நமக்கு? அதில் வந்து 692 இல்லையா? சம்ருதின் போன வாரம் 692. சரிங்களா? ஏன் இதை சொல்கிறேன்னா இதில் வந்து பெருசாக என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே வந்து பார்த்துங்க, இங்கே மேலே வாசிக்கிறேன் நான் பாருங்கள், இங்கே பாருங்கள், 982, 692, 282. சரியா? ஒன்று இந்த 3 அப்படி வந்துருச்சு. அதுக்கப்புறம் இங்கே கீழே பாருங்கள், 160, 220, 200. புரியுதுங்களா? அப்போ தொடர்ச்சியாக நமக்கு ஒரே மாதிரியான ரிசல்ட்டை தான் நமக்கு ஃபாலோ பண்ணிட்டு வராங்க இல்லையா? இப்போ நம்ம அதை வச்சு தான் நான் என்ன சொல்கிறேன்னா இந்த மாதிரியான ட்ராக்களை நீங்கள் கொஞ்சம் கவனம் எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா இன்னும் கூட சூப்பராக நம்மளால் எடுக்க முடியும் அப்படிங்கிறதான் என்னுடைய கணக்கு. வேறு ஒன்றும் இல்லை. 26வது ட்ரா. சரிங்க, இதை கணக்கு பண்ணி தான் இப்போ நாளைக்கு நம்ம என்ன சொல்கிறோன்னா இன்னும் கூட பெஸ்ட்டாக ஒரு சில நம்பர்கள் இருக்குது, அது என்னன்றதையும் பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச நாளைக்கு ஏ போர்டு பெஸ்ட்டாக வரக்கூடிய நம்பர் என்னென்னா எனக்கு 7ஆம் நம்பர். எதுக்கு 7ஆம் நம்பர் கொடுக்குறாங்கன்னா 7ஆம் நம்பர் தான் எனக்கு அங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராகவே தெரியுது. அதனால் 7ஆம் நம்பருக்கான சாய்ஸ் நிறையவே இருக்குது. நாளைக்கு யாருக்காச்சும் 7ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 7ஆம் நம்பர் வரலாம், அப்படி இல்லைன்னா 0 வரணும். எதுக்குங்க 0 வரணும்னா கண்டிப்பாக 0 வரும். இங்கே ஏங்க இங்கே 3 3 2 இங்கேயும் 3 2 வைக்க மாட்டாங்களா அப்படின்னா இங்கே ஏற்கனவே இங்கே வச்சாச்சு. நம்ம அப்படி நமக்கு இங்கே வைக்காம வைப்பாங்களான்னா எனக்கு தெரியல. பட் இருந்தால் எனக்கு 7ஆம் நம்பர் 0ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. இருந்தால் எடுத்துக்கோங்க. சரிங்களா? 7ஆம் நம்பர் 0, ஏன்னா 2ஆம் நம்பர் நமக்கு அதிகமாக சூஸ் பண்ணிகிட்டே வராங்க. இப்போ 3 இடத்துலையுமே 2ஆம் நம்பர் வந்துருச்சு. சி போர்டில் பார்த்தீங்கன்னா இங்கே வச்சுட்டாங்க. அதே மாதிரி ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 இங்கே வந்துருச்சு. சரிங்களா? அது மாதிரி இங்கே சி போர்ட்லேயும் வந்துருச்சு. அப்போ நம்ம நாளைக்கு என்ன எதிர்பார்க்குறோன்னா இன்றைக்கி ஏதாவது பெண்டிங் நம்பர் வந்துச்சுன்னா வந்துருக்கு. அப்போ கிட்டத்தட்ட வந்து நமக்கு 22 நாள் இருந்த பெண்டிங் நம்பர் வந்துருச்சு பார்த்தீங்கன்னா 0. பெண்டிங் நம்பர் அடித்த மாதிரி இருக்குது, இதுக்கும் வந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு பெஸ்ட்டாக தெரிஞ்சது 4ஆம் நம்பர். ஏன்னா 0க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பரு. நாளைக்கு பொறுத்த வரைக்கும் 0க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கலாம். அதே மாதிரி ப்ளஸ் 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். 0க்கு 8 208 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகும். 208ஆக இருக்கணும், 204ஆக இருக்கணும். இதுக்குள்ளே தான் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ வரக்கூடிய நம்பர் இது ரொம்ப சின்ன நம்பர் இல்லையா? 200ங்கிறது சின்ன நம்பர். பட் இதை விட கொஞ்சம் பெரிய நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் தான் எனக்கு தோணுது. நேற்றை விட சின்ன நம்பர் தாங்க இன்றைக்கி அடிச்சுக்காங்கன்னா. ஆமாம், மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 160, 160க்கு 220, அதை விட கொஞ்சம் பெருசு, இப்போ அதை விட கொஞ்சம் சிறுசு. அப்போ ஒன்று பெருசு ஒன்று சிறுசு மாறி அடிக்குது. அப்போ நாளைக்கு இது பேஸ் பண்ணி தான் ஆடுவாக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா இதை விட கம்மி 0 அடிக்கணும். 0 84, 0 86 இந்த மாதிரி மெத்தட்லையும் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நான் சொல்கிறேன், சரியா? அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 9 நம்பரு பெஸ்ட்டு சாய்ஸ். ஏன்னா உங்களுக்கு 009 தான் வைக்குவாங்க, வைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரி, ஏன்னா மேலே வந்து 2 2 7ன்னு வச்சுட்டாங்க, 3 2 7 வச்சாங்க, அப்புறம் 3 2 9 வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. இருக்குதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி வரக்கும் அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்குது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், 9 நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு, இல்லைன்னா 6ஆம் நம்பர். சரியா? அந்த ரெண்டு நம்பரையுமே நாளைக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? உங்கள் கணக்கில் எதுவும் மேட்சான எடுத்துங்க. அதே மாதிரி 5ஆம் நம்பர் வந்து நமக்கு நாளைக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் இருந்தால் எடுத்துங்க 5ஆம் நம்பர். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. காரணம் என்ன அப்படின்னா, நாளைக்கு வந்து மாதத்துல வந்து நமக்கு 26வது ட்ரா, 26வது சம்ருதியினோட ட்ரா இருக்குது. இன்னும் ஒரு 4-5 ட்ரா தான் இருக்குது. இது 31 வரைக்கும் இருக்குது அந்த ட்ரா. அப்போ நமக்கு 4-5 ட்ரா தான் இருக்குது. அதுக்குள்ளே வந்து நமக்கு கண்டிப்பாக கொஞ்சம் பெண்டிங் நம்பர் எடுக்கணும். அதே மாதிரி தான் சொல்கிறேன், இந்த மாதம் பூராமே நமக்கு பெண்டிங் நம்பர் எடுக்கிறாங்களோ இல்லையோ, இந்த ட்விஸ்ட் பண்ணி ஆடுவாங்க, அதெல்லாம் நல்லாவே தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதனால தான் இந்த 26ஆம் தேதி வரைக்கும் நம்ம போட்டி இழுத்துட்டு வந்திருக்கிறாங்க. சரியா? 26ஆம் தேதி வரைக்கும் நமக்கு போட்டி இழுத்துருவாங்க. இல்லைன்னா போன மாதம் மாதிரி ஓரளவுக்காச்சும் நம்ம மேட்ச் பண்ணி ஆடி இருப்பாங்க. சரியா? இப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன வரலாம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு 7ஆம் நம்பர் சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 4ஆம் நம்பர் வருது, 6ஆம் நம்பர் வருது, 8ஆம் நம்பர் வருது. ப்ளஸ் வந்து நமக்கு இந்த 0 வரணும், இல்லை 5 வரணும். இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு 5ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட். நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். நாளைக்கு கொஞ்சம் ட்விஸ்ட் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். 3 ட்ரா வந்துருச்சு. கொஞ்சம் மாறுறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.